Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு ஆட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நல்லாவே பாட்டு பாடிட்டு இருக்காங்க நம்ம செல்லக்கனி. அப்பன்னு பார்த்து சும்மானே இருக்க மாட்டியான்னு சொல்லி ரத்னாவும் வீரலட்சுமியும் திட்டுறாங்க செல்லக்கனியை. ஏம்மா அவள் சூப்பராக தானம்மா பாட்டு பாடிக்கிட்டு இருக்கா, எதுக்காக திட்டுறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. நீங்கள் வேற இந்த பாட்டால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சுன்னு எங்களுக்கு தாம்மா தெரியும். அண்ணன் காதில் மட்டும் விழுந்திருந்தா என்ன இருக்குன்னு தெரியுமா, தனியாக உட்காந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கோம். இதெல்லாம் தேவையா, அண்ணனுக்கே ஆயிரம் பிரச்சனை இருக்குது, இதில் இது வேறையா அப்படின்னு சொல்லும்போது நம்ம சூடாமணிக்கு ஒன்றும் புரியலை. எதனால இந்த பாட்டு பிடிக்காம இருக்கு? நீ பிரின்ஸிபல் ஆகணும்னு ஆசைப்பட்ட, இது எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஸ்கூலை வாங்கி கொடுத்து உன்னை பிரின்ஸிபல் ஆக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இது எல்லாம் எனக்கு தெரியும். இப்போ வீரலட்சுமி வந்து இன்ஸ்பெக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறா, அதுக்கான வேலையும் கண்டிப்பாக வந்து நம்ம சண்முகம் வந்து செஞ்சு தருவான். அப்படி இருக்கும்போது இவளுக்கு பாடுறது பிடிச்சிருக்கு, எதனால வேணான்னு சொல்கிறீங்க? ஆல்ரெடி இவளை நாங்கள் வந்து கூட்டிகிட்டு வந்து நல்ல விதமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்கள் எல்லாருக்குமே வந்து இந்த குட்டி தங்கச்சியை வந்து ரொம்பவே பிடிக்கும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் சவுந்தரபாண்டியனும் முத்துப்பாண்டியனும் சேர்ந்து இவங்களோட ஒரிஜினல் அம்மா அப்பான்னு சொல்லி யாரையோ கூட்டிகிட்டு வந்து அவங்க கூட போகணுங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த ஸ்கூல் வாங்குற விவகாரத்தில் அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறேன், என் பொண்ணை என்கிட்டயே ஒப்படைச்சிருங்கிற மாதிரி அவங்க வந்து கேட்டாங்க. என்னால் முடியாதுன்னு சண்முகம் வந்து அதிரடியாக வந்து சொல்லிட்டாங்க. இந்த பாட்டு அவங்களோட குடும்ப பாட்டான், இவ எப்படி பாடுறான்னு தெரியவே இல்லை. என்னம்மா இது, நீ உன்னோட ஆசையை சொன்ன, சண்முகம் வந்து நிறைவேற்றுறான். அதே மாதிரி வீரலட்சுமி ஆசையும் சண்முகம் கண்டிப்பாக நிறைவேற்றுவான். நீ சொல்லுமா, உனக்கு பாடுறதுனா பிடிக்குமா? ஆமாம், எனக்கு பாடுறதுனா பிடிக்கும். பல மேடையில் வந்து பாடணும்னு ஆசை, சினிமாலெல்லாம் பாடணும்னு ஆசை. அது எப்படியாவது நிறைவேறணும்னு தான் நான் முன்னாடி நினச்சிக்கிட்டு இருப்பேன். ஆனால் எப்போ அவங்க வந்தாங்க அதுக்கப்புறம் நான் பாடுறதை பற்றி யோசிக்கவே இல்லை. இருப்பினும் வந்து அப்பப்போ எனக்கு இது மாதிரி பாட்டெல்லாம் தோணுது, என்ன காரணம்னு தெரில. சண்முகத்துக்கிட்ட நான் சொல்கிறேம்மா, நீ நல்ல பாடகியாக ஆவ, நான் வந்து சொல்கிறேன். நிச்சயம் அதுக்கேற்ற மாதிரி சண்முகமும் வந்து மனசை மாற்றி பாப்பில், எனக்காக அண்ணன்ட்ட வந்து பேசுவீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, உங்களோட மூணு பேரோட ஆசை என்ன ஏதுன்னு நான் வந்து கேட்டுட்டேன்ல, அது எல்லாம் நடத்தி வைக்க வேண்டியது என்னோட கடமை, அதனால அதுலேருந்து நான் மீற மாட்டேமா அப்படின்னு அதிரடியாக மாசா வந்து சொல்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சவுந்தரபாண்டியிலேருந்து எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப இவருக்கு மட்டும் முத்துப்பாண்டிக்கு ஏதோ நான்வெஜ் வந்து வைக்கிறாங்க போல இருக்கு. ஏய், இது யாருக்காக சமைச்சதுன்னு தெரியுமா, உனக்கு வச்சது மிச்சம் மீதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சவுந்தரபாண்டி ஒரு பக்கம் என்னப்பா சொல்ற, யாருக்காக வந்து சமைச்சாங்க அம்மா? ஏய், உன் தங்கச்சிக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் தானே சமைச்சேன் அப்படின்னு சொல்லும்போது, மாமா குடும்பத்துக்குன்னு சொல்ல வேண்டியதானம்மா டேரக்டா, ஏம்மா சுற்றி வளைச்சு பேசுற? சரிப்பா, உன் மாமா குடும்பத்துக்கு தான் சமைச்சேன், விடுப்பா, இதெல்லாம் ஒரு விஷயமா? ஏல நீ என்னெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்க, நீ மாட்டுங்க இஷ்டத்துக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் சரியில்லை பார்த்துக்க. அப்பா சாதாரண ஒரு விஷயம் சமைச்சு கொடுத்துருக்காங்க, இது வந்து பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லும்போது, அம்மா அப்பா தாம்மா அந்த சாப்பாடே வந்து கொடுத்து விட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே சிவபாலன் மட்டும் உண்மையை போட்டு உடச்சிட்டாங்க. செமையாக கோவம் வந்துடுது நம்ம பாக்கியத்துக்கு. ஏலே நான் ஒன்று நாளில் கொடுக்க சொன்னேன், அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு இல்லை அவசரப்பட்டு உங்கள் அப்பா கிட்ட வந்து கொடுத்த? நான் எங்கே கொடுக்க போகிறேன்னு சொன்னேன், நான் மேட்ச் விளாடணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இவர் தான் என்கிட்ட இருந்து பிடுங்கிட்டு சாப்பாடு இவரே போய் காரில் போய் கொடுக்குறேன்னு சொன்னார். அச்சச்சோ, இவர் இங்கே நக்கலாக சிரிச்சிட்டு இருக்காரு. அப்போனா சூடாமணியோட விவகாரம் எல்லாம் தெரிஞ்சிருச்சா, ஒன்றும் புரியலேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாரும் சாப்பிடுங்க. சனியா நீ சாப்பிட்டுட்டியா? அம்மா எனக்கு அப்பயே வந்து சமைச்சு கொடுத்தாங்க. அதுவும் வந்து பரணி பாப்பாக்கா வந்து எடுத்துகிட்டு போனோம்ல அந்த சாப்பாடே கொடுத்துட்டாங்க. ஓ அப்படியா, உனக்கு போட்டதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் மிச்சம் மீதியா, அதுவும் சரி விடுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சண்முகம் வந்து இஞ்சி டீ எடுத்து அவங்க அப்பாவுக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்பான்னு பார்த்து அவங்க மடக்கு மடக்குன்னு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம சண்முகம். அப்பா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலப்பா, இந்த வீட்டில் எனக்கு என்ன மரியாதை இருந்துச்சுன்னு இத்தனை நாளாக நான் நினச்சி பார்த்ததில்லை. ஆனால் இப்போ நான் இத்தனை நாளாக வந்து இருந்ததே தப்புன்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிற ஒன்றும் புரியலையே. வைகுண்டம் வந்து கேட்குறாங்க, நீ இஞ்சி டீ குடிக்கணும்னு நினச்சியாப்பா மனசில்? ஆமாம் நினச்சேன். பாத்தியா அம்மா வந்து போட்டு கொடுத்துட்டா. ஆனால் இத்தனை நாளாக என் தங்கச்சிங்களை நல்ல விதமாக படிக்க வச்சு கல்யாணத்தை பண்ணி கொடுத்துருந்தா அண்ணனோட கடமை முடிஞ்சிருச்சுன்னு நினச்சேன். ஆனால் எனக்கு என்ன புத்திக்கு வந்து தெரிஞ்சிச்சு, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா போதும் அப்படின்னு நினச்சிட்டேன். அவங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும், அந்த ஆசையில் ஒரு லட்சியம் இருக்கும், அந்த லட்சியத்தில் ஒரு வெற்றி இருக்கணும்னு ஆசைப்படுவாங்கண்ணே. இது எல்லாத்தையும் அமைச்சு கொடுக்கறதா ஒரு அண்ணனோட கடமைன்னு எனக்கு இத்தனை நாளாக தெரில. அம்மா நமக்காக எவ்வளோ நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இது எல்லாத்தையும் ரெண்டே நாளில் வந்து கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு நாள்லேயே வந்து செல்லக்கனிக்கு பாடகியான ஆசை, வீரலட்சுமிக்கு வந்து இன்ஸ்பெக்டர் ஆகணும்னு ஆசை, அது மட்டும் இல்லாமல் நம்ம ரத்தனத்துக்கு நல்ல விதமாக கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நம்ம ரத்தனத்துக்கு ஆசை போல இருக்குது. எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி சொல்கிறாங்களே, இதுவே இருபது வருஷம் அம்மா நம்ம கூட இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? அண்ணன் எக்காரணம் கொண்டும் அம்மாவாக ஆக முடியாது. அம்மா இருந்திருந்தா நம்ம குடும்பமே வந்து தலை நிமிர்ந்து இருக்கும். என்னையும் நல்ல விதமாக வந்து படிக்க வச்சுருப்பாங்க. நானும் கை நிறையா லட்சக்கணக்கில் வந்து மாதம் மாதம் எனக்கும் கிடச்சிருக்கும். அது எல்லாம் வந்து கிடைக்காம போயிடுச்சு. இப்படி கஷ்டப்பட்டு இருக்கிற போது நான் தங்கச்சிங்களை நல்ல விதமாக பார்த்துக்கிறேன்னா, லட்சக்கணக்கில் மாதம் மாதம் சம்பாரிச்சேன்னா எப்படி என் தங்கச்சிங்களை வந்து ஆசைப்படி இன்னும் நல்லாவே வந்து செஞ்சுருப்பேன்ல. விடுப்பா, நீ லட்சக்கணக்கில் சம்பாரிச்சாலும் சம்பாதிக்காட்டாலும் நீ வைக்கிற பாசம் அளவில் வித்தியாசம் வருமா? வராது. அதே மாதிரி தான் எந்த பிரச்சனையும் இருக்காதுப்பா அப்படின்னு சொல்லி நம்ம வைகுண்டம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பரணியும் சூடாமணியும் அப்படியே கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம பாக்கி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. எல்லாம் வந்து உங்கள் தங்கச்சி தான் ஃபோன் அடிக்கிறான். முதல்ல அவளுக்கு ஃபோன் அடித்து எதுக்காக வந்து அவள் புருஷன்கிட்ட வந்து இது மாதிரி நான்வெஜ்ஜை கொடுத்து விட்டேன்னு கேளு, அவளை வெளுத்துடு அப்படின்னு சொல்லும்போது, ஏய் நான் சிவபாலன்ட்ட தான் கொடுக்கலான்னு சொன்னேன், ஆனால் கடைசியில் வந்து அவன் ஏதோ கிரிக்கெட் விளாடணும்னு சொல்லிட்டு அவன் இது மாதிரி பண்ணிட்டு போயிட்டான். உன் அப்பாவுக்கு சந்தேகம் வந்திருக்கு சூடாமணி அங்கே தான் இருக்கான்னு சொல்லிட்டு, அதனால தான் இங்கே நடவடிக்கையெல்லாம் வேறு மாதிரி ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பிரச்சனை மேலே பிரச்சனை இருக்குது. அவர் கேஷுவலாக சிரிச்சமுகமாக இருக்கிறத பார்த்தா எல்லாத்தையும் முன்கூட்டியே வந்து கண்டுபிடிச்சிட்டாருன்னு தான் நினைக்கிறாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பாக்கியம். இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அத்தை உண்மையிலே கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவங்கள அடுத்த வாட்டி வரட்டும், நான் ஏதாவது ஒன்று பண்ணுறேன்னா இல்லையான்னு மட்டும் பொறுத்திருந்து பாருங்கிற மாதிரி சொன்னோன்னே, சண்முகம் நீ இங்கே தான் இருக்கியா, கொஞ்சம் உஷாராக இருப்பா, அவ்வளோதான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. சிவபாலனை வந்து தனியாக பார்த்தா மண்டையிலேயே வந்து கொட்ட போகிறேன், அவன் கிரிக்கெட் விளாட்ணுன்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் பண்ணிட்டு போயிட்டானாங்கிற மாதிரி தான் கோவத்தில் வந்து இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கிற சூடாமணி, நான் வந்து நாளைக்கு காலையில் ஒரு கோயிலுக்கு போயிட்டு சாமியை வந்து கும்பிட்டுட்டு வந்துடுறேன், அதுவும் நான் தனியாகவே போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னேன். சாமியை கும்பிட்டுட்டு வர வழியில் அப்படியே காரை வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோன்னா சூடாமணி மாதிரி இருக்கேன்னு சொல்லி காரை வந்து ரிவர்ஸ் எடுத்துகிட்டு வந்து, ஏ சூடாமணி நீ வந்து முக்காடு போட்டிருந்தா அதுவும் ஏன் கண் பார்வையில் நீ தப்பிக்க முடியுமா? எத்தனை வருஷம் ஆனாலும் எனக்கு நீ தெரிய மாட்டியா என்ன, நான் உன்னை மறப்பனா என்ன அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. சோத்துல எப்படி பூசணிக்காவை மறைக்க முடியும், பரங்கிக்காவை மறைக்க முடியும், இதெல்லாம் நமக்கா அறிவு வேணும் அப்படின்னு சொல்லும்போது முக்காடை மாசாக எடுத்து விட்றாங்க. ஏய் கூடிய சீக்கிரம் நீ என்ன ஆகப்புறன்னு மட்டும் பொறுத்திருந்து பாரு, நான் உன்னை அந்த இடத்துல நிற்க வச்சேன், அந்த இடத்துல உன்னால் வெளியேவே வர முடியாது, நீயா வந்து மரியாதையா எங்கேருந்து வந்தியோ அங்கேயே போயிடு, இல்லைன்னு வச்சுக்கே நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, உன் குடும்பத்தை வேணால் மன்னிச்சு விட்டுறேன், இப்படியெல்லாம் வந்து நீ ட்ராமா ப்ளே பண்ணி என்னை ஆரம்ப காலத்தில் ஏமாத்தினியே, டேய் சவுந்தரபாண்டி அது மாதிரி நினச்சியாடா என்ன அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. நீ கோவப்படுறதெல்லாம் ஓகே தான், ஆனால் நீ ஆல்ரெடி கோவப்படாதப்பயே உன் குடும்பத்தை போட்டு பாடாப்படுத்தின, இப்போ என்ன கோவப்படுத்துன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன் தெரியுமா, உன்னால் என்ன என்ன செஞ்சு கிழிக்க முடியுங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து கேட்குறாங்க. நியாயம் ஏன் பக்கம் இருக்குடா, தர்மம் ஏன் பக்கம் இருக்குடா, உன்னை என்ன செய்கிறேன்னு மட்டும் பொறுத்திருந்து பாரு, எதெல்லாம் முக்கியம்னு நினைக்கிறியோ அது எதுவுமே இல்லாமல் நீ தன்னந்தனியாக நிற்க போகிற, உன்னோட சொத்து பணம் எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் நான் ஆக்க போகிறேன், வேணா பொறுத்திருந்து பாருங்கிற மாதிரி சவால் விடுறாங்க அந்த இடத்துல நம்ம சூடாமணி. வெயிட் பண்ணி.